சமையலறையில் குறைத்துக் கொள்ளும் இந்த ஐந்து விஷயங்கள் கூட பணத்தை பல மடங்கு பெருக்கும். இன்றைய காலத்தில் சம்பளம் உயர்ந்தாலும் குடும்ப செலவுகள் அதைவிட வேகமாக உயர்ந்து கொண்டே இருக்கின்றன. பணம் கையில் நிற்கவே மாட்டேங்குது என்ற புலம்பல் பல வீடுகளில் சாதாரணமாக கேட்கும் ஒன்று. ஆனால் இதற்கான உண்மையான காரணம் வருமான குறைவு அல்ல. வீட்டுக்குள்ளேயே, குறிப்பாக சமையலறையில் நாம் அறியாமலே செய்யும் வீண் செலவுகள்தான். தினமும் சிறியதாக தோன்றும் சில பழக்கங்களை மட்டும் குறைத்து கொண்டாலே எந்த கூடுதல் வருமானமும் இல்லாமல் பண சேமிப்பு அதிகரிக்க தொடங்கும். ஒரு வீட்டின் செலவுகளை அமைதியாகவும் தெரியாமலேயும் அதிகரிக்க செய்யும் இடம் சமையலறைதான். சம்பளம் போதவில்லை, பணம் தங்கவில்லை என்று பலர் புலம்பினாலும் அதன் உண்மையான காரணம் பெரும்பாலும் வருமானத்தில் இல்லை. தினசரி சமையலறையில் நாம் கவனிக்காமல் செய்யும் சில பழக்கங்களே மாதந்தோறும் பணத்தை மெதுவாக கரைத்து விடுகின்றன. சிறிய தவறுகள் போல தோன்றிய விஷயங்கள் தான் காலப்போக்கில் பெரிய செலவுகளாக மாறுகின்றன. முதலில் தேவையை கணக்கில் எடுக்காமல் காய்கறி மற்றும் மளிகை பொருட்களை வாங்குவது ஒரு முக்கிய தவறு. இருந்தா நல்லா இருக்கும் என்ற எண்ணத்தில் அதிகமாக வாங்கப்படும் பொருட்கள் சில நாட்களிலேயே கெட்டுவிடுகின்றன. குறிப்பாக காய்கறிகள், பழங்கள் போன்றவை சரியாக பயன்படுத்தப்படாமல் குப்பையில் போகும்போது அதற்காக செலவிட்ட பணமும் வீணாகிறது. வாரத்திற்கு அல்லது சில நாட்களுக்கு என்ன தேவை என்பதை முன்கூட்டியே திட்டமிட்டால் இந்த இழப்பை எளிதாக தவிர்க்கலாம். அடுத்ததாக உணவுப் பொருட்களை சரியான முறையில் சேமிக்காத பழக்கம் பணத்தை வீணாக்குகிறது. சமைத்த உணவை மூடி வைக்காமல் ஃப்ரிட்ஜில் வைப்பது அல்லது வெளியில் நீண்ட நேரம் விட்டு விடுவது உணவு சீக்கிரம் கெடுவதற்கு காரணமாகிறது. உணவு கெட்டால் அதை மீண்டும் சமைக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகி எரிவாயு, மின்சாரம், பொருட்களாகிய அனைத்தும் கூடுதல் செலவு ஏற்படுத்துகிறது. அளவு தெரியாமல் அதிகமாக சமைப்பதும் பல வீடுகளில் காணப்படும் பொதுவான பழக்கம். குடும்பத்தில் எத்தனை பேர் சாப்பிடுவார்கள், யாருக்கு எவ்வளவு தேவை என்பதை கணக்கில் கொள்ளாமல் சமைத்தால் மிச்ச உணவு அதிகமாகி விடுகிறது. சில சமயங்களில் அந்த மிச்ச உணவு மறுநாள் பயன்படாமல் போய் வீணாகி விடுகிறது. தினமும் இப்படியே நடந்தால் மாத இறுதியில் அது கணிசமான பண இழப்பாக மாறும். சமையலின் போது கேஸ் மற்றும் மின்சாரத்தை கவனிக்காமல் பயன்படுத்துவதும் செலவுகளை உயர்த்துகிறது. மூடி இல்லாமல் சமைப்பது, தேவையில்லாமல் அதிக தீயில் வைப்பது போன்றவை கேஸ் செலவை அதிகரிக்கின்றன. அதேபோல் மிக்சி, ரைஸ் குக்கர், இண்டக்ஷன் போன்ற மின் சாதனங்களை பயன்படுத்திய பிறகு பிளக்கிலிருந்து அகற்றாமல் விடுவது மின்சார பில்லை கூட்டும். இந்த செலவுகள் தனித்தனியாக சிறியதாக தோன்றினாலும் மாதந்தோறும் பெரிய தொகையாக மாறுகிறது. மேலும் வீட்டில் ஏற்கனவே உள்ள பொருட்களை சரிபார்க்காமல் மீண்டும் வாங்குவது தேவையற்ற செலவுகளுக்கு வழிவகுக்கிறது. சமையலறை அலமாரிகளை ஒரு பார்வை பார்த்தாலே தவிர்க்கக்கூடிய செலவுகள் கூட கவனக்குறைவால் ஏற்படுகின்றன.
ஒரே பொருள் அதிகமாக தேங்கி காலாவதியாகி பயன்படாமல் போகும் நிலையும் இதனால் உருவாகிறது. இத்தகைய சமையலறை தொடர்பான பழக்கங்களை அலட்சியமாக பார்க்காமல் தினசரி வாழ்க்கையின் ஒரு பகுதியாக சீரமைத்துக் கொண்டால் பண சேமிப்பு தானாகவே தொடங்கும். சம்பளத்தை உடனே உயர்த்த முடியாவிட்டாலும் இந்த சிறிய தவறுகளை திருத்துவதன் மூலம் குடும்ப செலவுகளை கட்டுப்படுத்த முடியும். உண்மையில் பணம் குறைவதற்கான காரணம் வருமானம் அல்ல, நம்முடைய சமையலறை பழக்கங்களே என்பதை கவனித்தால் வாழ்க்கை மெதுவாக சீராக மாறத் தொடங்கும்.